சரி, எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாரு. கைப்பன எல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒழிந்த இடையாக உய்க்க முறை வகையால் ஊன். சாப்பிட்றதுக்கு இவ்வளவு விதி இருக்கு. அதாவது இப்ப சென்னையில எல்லாம் இதெல்லாம் வந்து சில இடங்கள் அப்படி போடுறாங்கன்னே சொல்றாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அதுக்கு நிறைய பணம் கொடுத்து போய் சாப்பிட்றாங்க எல்லாரும். முதல்ல கசக்கிற ஐட்டம் எல்லாம் கடைசியில சாப்பிடணும். கைப்பனை எல்லாம் கடை கடை முதல்ல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது, சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு, கேள்வி சொன்னா கேட்டா நல்லது. அப்புறம் தலை தித்திப்ப, தலை தித்திப்பனா முதல்ல சாப்பிட வேண்டியது ஸ்வீட்டை சாப்பிடணும். சாத்விகம் முதல்ல, அதில் அதனால முதல்ல பாயசம் போடுவாங்க, அப்புறம் நடுப்புற வேற பாயசம். அப்ப முதல்ல ஸ்வீட்டா இருக்கிறதெல்லாம் முதல்ல சாப்பிடணும். கைப்பனை எல்லாம் கடை தலை தித்திப்ப, தித்திப்பன திதிப்பா இருக்கிறதெல்லாம் முதல்ல சாப்பிடணும். உண்ணும்போது கசக்கும் கறிவகைகள் எல்லாம் இறுதியாகவும் தித்திக்கும் கறிவகைகள் எல்லாம் முதலாகவும் ஒழிந்த சுவையுடையவற்றை முறைப்படி இடையாகும். அங்கேயும் வேற முறைப்படின்னு வேற போட்டிருக்கு. நடுவில் அஞ்சு சுவை இருக்கு. அப்புறம் இதுக்கப்புறம் இது திதிப்புக்கு அப்புறம் உப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு எல்லாம் இருக்கே. அப்ப இந்த கசப்பு எல்லாம் கடைசியில, கசப்ப கடைசியில சாப்பிடு, இதெல்லாம் முதல்ல சாப்பிடு. அப்ப அந்த ஜீரணத்துக்கெல்லாம் அனுகூலமா இருக்கும். உள்ள இருக்கு இந்த மாதிரி டேஸ்ட் உள்ளது இப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல. ஆக இப்ப இந்த ரெண்டை தவிர பாக்கி நாலு சொல்லிட்டேன். என்னது? உப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. கார் உப்புன்னா என்னது? சால்ட்டா இருக்கிறது, சால்டிஷா இருக்கு. புளிப்புன்னா புளி, புளிப்பு. கார்ப்புன்னா காரம், துவர்ப்புன்னா இது நெல்லிக்காய் மாதிரி, எல்லாம் துவர்ப்பு. இதெல்லாம் அப்புறம் சாப்பிடணும். நம்ம பழக்கத்தில் இப்ப எப்படி சாப்பிட்றோம்னா, ஸ்வீட்டை முதல்ல சாப்பிட்றோம், அப்புறம் பச்சடியை சாப்பிட்றோம், அப்புறம் பருப்புஞ்சானம் சாப்பிட்றோம், அதோட பொரியலை சேர்த்துக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன பண்றோம், சாம்பார் காரம் சேர்க்கிறோம், அப்புறம் காரத்தை கம்மி பண்றோம். அதுல நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்புறம் கடைசியில வந்து மோர் சாப்பிட்றோம். மோர் கசப்பு இல்லை, அதுக்கு ஊறுகாய் வேற தொட்டுக்கிறோம். இப்படி பழக்கத்தில் இருக்கு. ஆனா இந்த முறை வேற, கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.